Hi hello friends, Namakkal பேருந்து நிலையத்திலிருந்து கொல்லிமலை செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவிடப்படுகிறது. இந்த Flower Tech YouTube சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது. நாமக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து கொல்லிமலை செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்திங்கன்னா அதிகாலை 2 மணிக்கு, அதிகாலை 3:50க்கு, அதிகாலை 4:15க்கு, காலை 6:25க்கு, காலை 7:50க்கு, காலை 9:20, காலை 10 மணி, மதியம் 12:50, மதியம் 2:10, மதியம் 3:30, மாலை 5:40, இரவு 7:45, இரவு 9:10 ஆகிய நேரங்களில் நாமக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து கொல்லிமலைக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் 1800 599 1500 என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா 3 இலக்க எண் 149.